என் இனிய அன்பு உள்ளங்களே, உங்கள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கம். நெருங்கவும் விலகவும் முடியாமல் ஒரு உறவு நாவல் பகுதி 12. வாங்க தொடர்ந்து கதையை கேட்கலாம். தீரன் தனக்கு கணவனாக வரமாட்டானா என்று ரதிகா ஏங்காத நாளில்லை. அவனை மனதிலேயே பூட்டி வைத்து இன்றளவும் உயிராக நேசித்துக் கொண்டு அல்லவா இருக்கிறாள். அவனை அன்றி வேறு ஒருவனின் கரத்தை பிடிக்க விரும்பாதுதான் அப்பா பெயரை சொல்லி திருமணமே வேண்டாம் என்று கூறி வந்த வரன்களை எல்லாம் தவிர்த்து கொண்டிருக்கிறாள். தீரன் தனக்கு கிடைக்கப் போவதில்லை என்று அறிந்த அந்த நாள் அவன் பின்னால் சுற்றுவதை மட்டும்தான் நிறுத்தினாளே தவிர அவன் மீது கொண்ட காதலை அவளால் நிறுத்த முடியவில்லை. ரதிகா தீரனின் கல்லூரியில் படிக்கவில்லை, அரசு கல்லூரியில் தான் படித்தாள். ஆனால் அவனை பேருந்தில் தினமும் நண்பர்களோடு பார்த்து பார்த்து அவனது அழகில் முதலில் மயங்கியவள் பிறகு அவனது வீரத்திலும் பிறகு அவனது குணத்திலும் மயங்கி போனாள். பேருந்தில் பயணிக்கும் போது முதலில் அவளது கல்லூரி தான் வரும். ஆனால் அவள் இறங்குவதில்லை. தீரனின் கல்லூரி வரை டிக்கெட் எடுத்திருப்பாள். அங்கு அவனோடு இறங்கிய பின் திரும்பி அடுத்த பேருந்து பிடித்து தன் கல்லூரிக்கு வருவாள். மாலையும் அப்படிதான். அவளது நிறுத்தம்தான் முதலில் வரும். ஆனால் இறங்க மாட்டாள். தீரன் இறங்கும் வரை அவனோடு வந்து அங்கு இறங்கிய பிறகு வேறு பேருந்தில் ஏறி தனது வீட்டிற்கு வருவாள். தீரன் பேருந்தில் கல்லூரி சென்று வருவதாலேயே அவன் தங்களைப் போன்று ஒரு நடுத்தர குடும்பத்து பையன் என்று நினைத்துதான் அவன் மீது பைத்தியமானாள். ஆனால் அவனிடம் காதலை கூறிய அன்றுதான் அவன் ஒரு கோடீஸ்வரன் என்றும் ஏழைகளின் தோழன் என்று ஏழைகளால் அன்போடு அழைக்கப்படும் மனோபாலா சார் மகன் என்றும் அவள் அறிந்தாள். வானத்து நிலவை தன்னால் எட்டி பிடிக்க முடியாது என்று அறிந்த நொடி அது. ஆனாலும் அவன் மீது கொண்ட காதலை மட்டும் அவளால் கைவிட முடியவில்லை. மருதீரனை அவனது நண்பர்கள் தீரன் என்றுதான் அழைத்தனர். அதனாலேயே அவன் பெயர் தீரன் என்று நினைத்து அவன் மீது காதல் வந்ததும் முதல் வேலையாக தன் விரலில் அணிந்திருந்த மோதிரத்தில் அவனது பெயரின் முதல் எழுத்து என்று நினைத்து டி என்ற எழுத்தை பதித்து அதை விரலில் அணிந்தால் வீட்டில் பார்த்து பிரச்சனையாகிவிடும் என்பதால் அதை ஒரு தங்க நிற கயிறில் கட்டி மார்புக்குள் மறைத்து வைத்துக் கொண்டாள். மோதிரம் தொலைந்து விட்டது என்று வீட்டில் பொய்யும் சொல்லிவிட்டாள். அந்த மோதிரம் வெளியே வந்துவிடாமல் உள்ளாடையோடு சேர்த்து எப்போதும் பின் செய்து வைப்பாள். அது அப்படியே அவள் மார்புக்குள் பத்திரமாக இருக்கும். என்னதான் தீரனை உருகி உருகி நேசித்தாலும் அவளது காதலை அவனிடம் சொல்ல அவளுக்கு பயமாக தான் இருந்தது. அவனை அவள் சுற்றி வரும்போது அவனது விழிகளும் சில சமயங்களில் அவளை உரசி செல்வதை அவள் பார்த்ததுண்டு. அந்த விழிகளிலும் அவள் காதலை கண்டதுண்டு. அவனுக்கும் தன்னை பிடித்திருக்கிறது என்று அவனது அந்த பார்வை அவளுக்கு உணர்த்தியது. அவனிடம் எப்படியாவது தன் காதலை கூறிவிட வேண்டும். அவன் மனதிலும் தான் இருக்கிறோமா என்று அறிய வேண்டும். இப்படி ஒரு தவிப்பிலேயே அவள் நாட்களை கடத்தி கொண்டிருக்க அன்று தன் தோழிகளோடு பூங்காவுக்கு வந்தவள் அங்கு தீரனையும் நண்பர்களையும் கண்டு மகிழ்ந்தாள்.
அவனிடம் தன் காதலை கூறிவிடுவது என்று முடிவு செய்து அவனை நோக்கி அவள் வரும்போதுதான் தீரன் அவனது நண்பனிடம் பேசிக் கொண்டிருப்பது அவள் செவியில் விழுந்தது. டேய், நேத்துக்கு வரைக்கும் அஞ்சலி கூட சுத்திட்டு தானடா இருந்த, இப்ப அவ உன்னை தேடி வரும்போது சாரி நம்ம காதலை முடிச்சுக்கலாம்னு சொல்ற, ஏண்டா என்னடா ஆச்சு? டேய், எங்க வீட்டுல எங்க காதல் விஷயம் தெரிஞ்சிடுச்சு, அவளை எனக்கு கட்டி வைக்க முடியாதுன்னு அப்பா அம்மா சொல்லிட்டாங்கடா. என்னடா இது, ஒரு பொண்ணை சுத்தி சுத்தி வந்து காதலிக்க தைரியத்தை காட்டுவீங்க, அதுவே இந்த பொண்ணு எனக்கு பிடிச்சிருக்கு இவளைதான் கல்யாணம் செஞ்சுக்க போறேன்னு உங்க அப்பா அம்மா கிட்ட சொல்ல தைரியம் வராதா? உங்க காதலுக்கு அப்பா அம்மா ஓகே சொன்னாதான் அந்த பொண்ணை கல்யாணம் செஞ்சுக்க முடியும்னா, நீ காதலிக்கிறதுக்கு முன்னாடி உங்க அப்பா அம்மா கிட்ட போய் எனக்கு ஒரு பொண்ணை பிடிச்சிருக்கு, நான் அவளை காதலிக்கலாமான்னு அனுமதி கேட்கணும். அவங்க ஓகேன்னு சொன்னதுக்கு அப்புறமா போய் உன் காதலை அந்த பொண்ணு கிட்ட சொல்லி இருக்கணும். அதை விட்டுட்டு உன் விருப்பத்துக்கு போய் நீ அவகிட்ட காதலை சொல்லி அவளும் அதை ஏத்துக்கிட்டு அவளும் உன்னை காதலிக்க ஆரம்பிச்சதுக்கு அப்புறமா வீட்டுல ஒத்துக்கலன்னு சொல்லி அவளை வேண்டான்னு சொல்றது என்னடா நியாயம்? உன் விருப்பத்துக்கு நீ காதலிச்சா உன் விருப்பத்துக்கு தான் நீ கல்யாணம் செஞ்சுக்கணும். அதை விட்டுட்டு அப்பாவுக்கு பிடிக்கல ஆட்டுக்குட்டிக்கு பிடிக்கல, என்னடா இது? சரிடா, உன்கிட்ட ஒண்ணு கேக்குறேன், உனக்கு ஒரு பொண்ண பிடிச்சிருக்கு, உங்க வீட்டுல நோ சொன்னா நீ என்ன சொல்லுவ? அவகிட்ட நான் காதல சொல்லாம இருந்தா எங்க வீட்டுல நோ சொன்னா அது நோ தான். ஒருவேளை நான் என் காதல அவகிட்ட சொன்னதுக்கு அப்புறமா எங்க வீட்டுல நோ சொன்னா எனக்கு எப்பவும் எஸ் தாண்டா. அதை நான் தைரியமா என் வீட்லயும் சொல்லுவேன். ஒரு பொண்ணுக்கு ஆசை காட்டி மோசம் பண்ணக்கூடாது, அவளால் அதை தாங்கிக்க முடியாது. அதை கேட்டதும் ரதிகாவின் மனம் ஆனந்தத்தில் துள்ளியது. இவருக்கு கூட என்ன பிடிச்சுதானே இருக்கு, அவருடைய பார்வையிலேயே அது தெரியுதே. இனி தைரியமா என்னுடைய காதல சொல்லிட வேண்டியதுதான், கண்டிப்பா நோ சொல்ல மாட்டாரு என்று நினைத்தவள் அவனை நெருங்கவும், டேய் போலாண்டா டைம் ஆயிடுச்சு என்று ஒரு நண்பன் கூற அனைவரும் எழுந்து நடக்க ஆரம்பித்துவிட, சரி நாளைக்கு சொல்லலாம் என்று ரதிகாவும் திரும்பி தோழிகளிடம் வந்துவிட்டாள். மறுநாள் பேருந்தில் அவள் ஏறும்போது தீரன் நண்பர்களோடு அரட்டை அடித்துக் கொண்டிருந்தான். அவனிடம் பேசும் ஒரு வாய்ப்புக்காக அவள் காத்திருக்க பேருந்தில் அவளுக்கு அமையவே இல்லை. தீரனின் கல்லூரியும் வந்துவிட்டது. அவனும் இறங்கிவிட்டான். அவனோடு அவளும் இறங்கிவிட்டாள். இன்று எப்படியும் தன் காதலை கூறிவிடுவது என்று நினைத்தவள் அவன் பின்னால் வேகமாக வந்து ஒரு நிமிஷம் என்றாள். நிதானமாக திரும்பி அவளை பார்த்தவன் என்ன என்றான். நான் உங்ககிட்ட கொஞ்சம் தனியா பேசணும். தனியா பேசணுமா என்றவன் தன் நண்பர்களை பார்க்க, ஓகேடா மச்சான் நீ பேசிட்டு வா என்று ஒரு நண்பன் கூற நண்பர்கள் நடக்க ஆரம்பித்தனர். சொல்லு. எப்படி சொல்றதுன்னு தெரியல, நான் கொஞ்ச நாளா உங்களை கவனிச்சுட்டே இருக்கேன். உங்க குணம் கூட ரொம்ப நல்ல குணமா தெரியுது. அதனால எனக்கு உங்களை ரொம்ப பிடிச்சிருக்கு. ஐ மீன், நான் உங்களை காதலிக்கிறேன்.
உங்களை கல்யாணம் பண்ணிக்கணும்னு ஆசைப்படுறேன். அவள் கூறியதை அமைதியாக கேட்டபடி நின்றவன், சாரி, எனக்கு உன்னை பிடிக்கல என்று கூறியதும் அவள் தலையில் இடி தாக்கியது போல் இருந்தது. பிடிக்கலையா? ஏன்? எங்க அப்பாவுக்கு உன்னை பிடிக்கல, அதனால எனக்கும் பிடிக்கல என்று கூறியவன் அங்கிருந்து நகர, இவருக்கு என்ன பிடிச்சிருந்தும் இவங்க அப்பாவுக்கு பிடிக்கலையா, அதனால இவருக்கும் பிடிக்கலையா, இப்படி சொல்லிட்டு போக இவருக்கு வெக்கமா இல்ல? ஊருக்கு தான் உபதேசம் போல, இவருக்கு கிடையாது. முணுமுணுத்தவள் திரும்பி நடக்க, தீரனின் கல்லூரி மாணவிகள் சிலர் அவளை சூழ்ந்து கொண்டு அவளை கேலி செய்து கை கொட்டி சிரித்தனர். அது இப்போதும் அவள் நினைவில் அப்படியே இருக்கிறது. ஏய், நாங்க எல்லாம் இங்க என்ன சும்மாவா இருக்கோம்? தீரனை பத்தி நீ என்ன நினைச்சிட்டு இருக்க? அவன் பஸ்ல வந்து போறதால அவன் உன்ன மாதிரி ஒரு மிடில் கிளாஸ்னா? நோ நோ, நாங்க எல்லாம் கோடீஸ்வரிங்க. ஆனா மருதீரன் அதுக்கும் மேல. மனோபாலா சார் இருக்கார்ல, அவருடைய பையன்தான் மருதீரன். நாங்க எல்லாம் ரொம்ப அன்பா தீரன்னு கூப்பிடுவோம். அந்த கோடீஸ்வரன் மருதீரனை உனக்கு கேக்குதா? ஒரு மாணவி கேட்ட அந்த கேள்வி சவுக்கடி போல் ரதிகா இதயத்தில் விழுந்தது. அப்போதுதான் அவளுக்கு தீரன் யார் என்று தெரிந்தது. ஒரே அடியாக அன்று அவனிடமிருந்து விலகிவிட்டாள். அவன் செல்லும் பேருந்தை தவிர்த்தவள் வேறு வழியாக கல்லூரி செல்லவும் ஆரம்பித்தாள். தவறியும் அவன் விழிகளில் அவள் படவில்லை. தன்னை தீரனின் அப்பாவுக்கு பிடிக்கவில்லை என்று அவன் கூறியதில் அவளுக்கு எந்த வியப்பும் இருக்கவில்லை. காதல்னு சொன்னா எந்த அப்பாவுக்கு தான் பிடிக்கும் என்றுதான் நினைத்தாள். ஆனால் கோடீஸ்வரர் மனோபாலா தான் மருதீரன் அப்பா என்று அறிந்த அந்த நொடி அவர் எப்படி தன்னை போன்ற ஒரு பெண்ணை தன் வீட்டு மருமகளாக ஏற்றுக்கொள்வார் என்று அவளுக்கு தோன்றியது. அதனாலேயே அவளுக்கு அவர் மீது எந்த கோபமும் இருக்கவில்லை. மருதீரனின் அப்பா மீதுதான் அவளுக்கு கோபம் இருக்கவில்லை. ஆனால் மருதீரன் மீது அவளுக்கு இப்போதும் கோபம் இருக்கிறது. தன்னை பிடித்திருந்தும் அவன் அப்பாவுக்கு பிடிக்கவில்லை என்றதும் தன்னை வேண்டாம் என்றானே, அதுதான் அவளுக்கு அவன் மீது இருந்த கோபம். அந்த வருடமே அவள் படிப்பு முடிந்துவிட்டது. திடீரென்று அவள் அப்பாவுக்கு உடல்நிலை சரியில்லாமல் போக அவரை சென்னை அழைத்து வந்து சிகிச்சை அளிக்க வேண்டிய கட்டாயத்தில் இருந்தவர்கள் கோவில்பட்டியில் இருந்த வீட்டை விற்றுவிட்டு சென்னைக்கு குடிபெயர்ந்தனர். அப்போதும் அவள் மனம் தீரனுக்காக ஏங்கிக் கொண்டுதான் இருந்தது. சென்னைக்கு வந்தவள் ஒரு வேலையை தேடிக்கொண்டாள். அனாமிகா அப்போதே சென்னையில் தான் சட்டம் படித்துக் கொண்டிருந்தாள். விடுதியில் தங்கி படித்தவளுக்கு அப்பா அம்மா ரதிகா வரவு ஒரு வரமாக அமைந்துவிட்டது. அனாமிகா ரதிகாவை விட 2 வயது சிறியவள். அப்பாவின் சிகிச்சை, அனாமிகாவின் படிப்பு என்று குடும்ப சுமை முழுவதும் ரதிகா தலையில் விழுந்துவிட்டது. அன்று ஓட ஆரம்பித்தவள் தான் இன்றும் ஓடிக்கொண்டுதான் இருக்கிறாள். இப்படி தீரனை மனதில் சுமந்து அவள் வாழ்க்கை ஓடிக்கொண்டிருக்கும் போதுதான் மீண்டும் தீரன் அவள் வாழ்க்கையில் ஒரு IPS அதிகாரியாக நுழைகிறான். அவனை பார்த்த அந்த நொடி காதல் மனதில் பொங்கி வழியும் போதும் அந்த காதலை அல்ல, அவன் மீது இருந்த கோபத்தை மட்டும்தான் அவள் வெளிக்காட்டினாள். தீரன் மட்டுமா, அவனது அப்பா கூட அவள் அலுவலக உரிமையாளராக அவள் வாழ்க்கையில் நுழைந்துவிட இருவரின் நடுவிலும் சிக்கி தவித்தாலும் அதிக ஊதியம் கிடைக்கும் அலுவலகம் என்று மட்டுமல்ல, பாதுகாப்பான ஒரு அலுவலகம் என்றால் அது இந்த அலுவலகம் மட்டும்தான். அதனால் தான் இங்கிருந்து அவள் வெளியே செல்லவில்லை. தன் மனதில் இருக்கும் வேதனைகளையும் வலிகளையும் மனதிலேயே பூட்டி வைத்துக் கொண்டு அவள் அந்த அலுவலகத்தில் சிரித்த முகத்தோடு தான் நடமாடிக்கொண்டிருந்தாள். மருதீரனின் அப்பா அவரது அறைக்கு அழைக்கும் போதும் அவளிடம் பேசும் போதும் எதையும் வெளிக்காட்டிக் கொள்ளாமல் நாட்களை கடத்தி கொண்டிருந்தவள் மார்புக்குள் மறைத்து வைத்திருந்த டி என்ற எழுத்து பதித்த மோதிரம் வெளியே வராதவரை சகஜமாகத்தான் மனோபாலா சார் அறைக்குள் சென்று வந்து கொண்டிருந்தாள். ஆனால் அன்று தாமதமாகிவிடவே வேக வேகமாக தயாரானவள் அந்த மோதிரத்தை உள்ளாடைக்குள் பின் செய்து வைக்க மறந்துவிட்டாள். அந்த மோதிரம் மனோபாலா சார் விழிகளில் சிக்க வேண்டும் என்று விதி என்றால் அதை தடுக்க யாரால் முடியும்? அலுவலகம் வந்தவள் தன் வேலையில் பரபரப்பாக இருக்க மனோபாலா சார் அழைப்பதாக பியூன் வந்து கூற அவளும் மனோபாலா சார் அறைக்கு வந்தாள். அவளுக்கான ஒன்றிரண்டு வேலைகளை கொடுத்தவர், ரதிகா, உனக்கு உங்க வீட்டுல மாப்பிள்ளை பார்த்துட்டு இருக்காங்களா என்று கேட்டார். திடீரென்று அவர் அப்படி கேட்டதும் பதறி போனவள் சார் என்றாள். உனக்கு உங்க வீட்டுல மாப்பிள்ளை பார்த்துட்டு இருக்காங்களான்னு கேட்டேன். இல்ல மாப்பிள்ளை பார்த்து முடிவு பண்ணிட்டாங்களா? இல்ல சார், வீட்டுல மாப்பிள்ளை பாக்குறாங்க, ஆனா நான் தான் கல்யாணத்துல விருப்பம் இல்லைன்னு சொல்லிட்டேன். ஏம்மா, ஏதாவது காதல் தோல்வியா? அவர் தெரிந்து கேட்கிறாரா தெரியாமல் கேட்கிறாரா என்று அவளுக்கு தெரியவில்லை. ஆனாலும் பொறுமையாக, அப்படியெல்லாம் இல்ல சார், எங்க அப்பா ஒரு இதய நோயாளி, அவருக்கு பிறகு அம்மா நிலைமை என்ன ஆகும், அதை நினைச்சுதான் கல்யாணம் வேண்டான்னு முடிவு பண்ணிட்டேன். இது மட்டும்தான் காரணமா, இல்ல வேற ஏதும் காரணம் இருக்கா? வேற எந்த காரணமும் இல்ல சார். இல்ல, சிலருக்கு காதல் மஜ்ஜையையும் துளைச்சு இறங்கிடும். அப்படி இறங்கிட்டா அந்த காதலை அவங்களால மறக்கவே முடியாது. அப்ப கூட கல்யாணமே வேண்டான்னு ஒரு தப்பான முடிவை எடுப்பாங்க. அதே மாதிரி ஏதாவது? நோ சார், அந்த அளவு ஆழமா ஒருத்தரை காதலிக்கணும்னா அந்த அளவு நல்ல ஒருத்தரை நான் சந்திக்கணும். நான் என் வாழ்க்கையில அப்படி ஒரு நல்லவரை என்னைக்கு வரைக்கும் சந்திக்கல சார் என்று கூறி அவள் நழுவி விட்டாள். ஆனால் மாலையே அவரிடம் மாட்டிக்கொள்ளப் போகிறாள் என்று அவள் அப்போது அறியவில்லை. பகுதி 12 நிறைவடைந்தது. பகுதி 13 உங்களை சந்திக்கும் வரை விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.